கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அவர் என்ன சொல்றாரு, ஏற்கனவே நான் வந்து 7 ஜென்மத்துக்கு இது மாதிரி ஏஜி கொடுத்துக்கிறேனே, அது என்ன எனக்கு பிரச்சனை பண்ணுமா? என்ன நீ தான் கடவுள்கிட்ட முட்டி போட்டு மன்றாடி இதெல்லாம் தப்பு நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்ட்டு அவருக்கே கூட நீ என்ன பண்ணலான்னா, எங்கே இருக்கிறது தெரியாது, விலாசம் தெரியாதால உனக்கு நான் என்ன பண்ணுறேன்னா யூடியூப்பில் அட்ரஸ் பண்ணி வைக்கிறேன், நான் 7 ஜென்மத்துக்கு சொன்னது என்னுடைய குற்றம், ஏன்னா தண்டிக்கு தானே இப்போ என்ன பண்ணேன், ஏன்னா உனக்கு எனக்கு பிரச்சனை இப்போ பேசி தீர்த்துக்கோ, நான் உன்னை வந்து குருவாகவே ஏற்றுக்கல, மன்னிச்சிருன்னு சொல்லிடு, அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சொல்லிடு, உனக்கு தான் சந்தர்ப்பங்குது. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ முதலமைச்சருக்கு நீங்கள் ஏதோ ஒரு தகவல் சொல்லணும்னா யூடியூப்ல பேசி வைக்கலாம் தானே. இந்த மாதிரி நான் துபாயில் வந்தேன், வேலை கிடைக்கல, வந்து என்னை வந்து விசாவை பிடிங்க வச்சுன்னு வேலைக்கு யாரும் மாட்டாங்க, அடிக்கிறாங்க டெய்லியும். முதலமைச்சருக்கு பார்வை கொண்டு போகிற வரைக்கும் இதை என்ன பண்ணுங்க, இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அது மாதிரி யாரோ ஒருத்தன் குருட்டு குறி என்ன பண்ணிட்டேன், 7 ஜென்மத்துக்கு பிரிவு எடுக்க சொல்லிட்டான், நான் பிரிவு எடுக்க வேணாம் முடிவு பண்ணிட்டேன், இப்போதான் ஒரு குருவை சந்தித்தேன், இந்த குரு தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தா என்ன பண்றீங்க, அவருக்கு ஃபார்வர்ட் பண்றீங்க, அவருக்கு போய் சேர்ற வரைக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கன்னு போட்டு விட்டுரு. எங்கன்னா இருந்தாருன்னா லோகத்துல அடுத்த பிரிவு வந்தாருன்னா கூட பார்த்து பாருல. இல்லப்பா ஒப்பந்தம் போட்டோம் எங்கடான்னு கேட்டாருன்னா என்ன பண்ணுவேன்? சொல்லி வச்சேன்னா நான் இருக்கும்போதே சொல்லிட்டு வந்துட்டேன் சாமி, என்னை திரும்ப கூப்பிடாத, நான் இப்ப சொர்க்கத்துக்கு இருக்கிறேன் கூட சொல்லலாம், இல்ல கதை முடிச்சிடும் போயிடலாம், எனக்கு தெரியாது. தேனாலும் இருக்க மாட்டேன், நீ ஒழுங்கா ஒரு பயிற்சி பண்ணி போனேன்னா சமாதி அடைகிற பட்சத்துல மீண்டும் இறந்தவர் பிறப்பதில்லை, அதனால பிரச்சனை இல்லை. பட் ஆனால் சொல்ல வேண்டியது யாரோட வேலை? ஒப்பந்தம் போட்டவன் தான் என்ன பண்ணான்? ஆமா, முத்தலாக்கெல்லாம் இல்லை, என்ன பண்ண ஃபோன் பண்ணி சொல்லணும் தானே, முறையா சொல்லணுமா இல்லையா? யாருக்கு தெரியும் முத்தலாக்கு எப்படி சொல்லணுன்ட்டு? அந்த மாதிரி ஒரு விவாகரத்து பண்றாங்கன்னா எப்படி பண்றாங்களோ அந்த மாதிரி என்ன பண்ணா ஒப்பந்தம் முடிச்சுக்கணுமா இல்லையா? யாரெல்லாம் சாவுல அந்த சடங்கு பண்ணும்போது பாத்துக்கிறீங்க, திரும்ப மாலையெல்லாம் போட்டு ஒப்பந்தத்தை முடிப்பாங்க, பாத்துக்கிறீங்களா? கையில கை வச்சு நான் உன்னோட கணவனா இருந்தேன், மனைவியா இருந்தேன், இந்த நாள் வரைக்கும் நீ நான் என்ன இல்லை, ஒப்பந்தத்தை முடிச்சுட்டோம் பதிப்பாங்க, பாத்துக்கிறீங்களா? ஆண் செத்தாலும் பெண் செத்தாலும் கல்யாணம் ஆனவங்களா இருந்தா ஆணோ அல்லது பெண்ணோ பக்கத்துல உட்கார வச்சு ஒப்பந்தத்தை முறிப்பாங்க, தெரியுமா? எதுவுமே தெரியும், எல்லாம் செய்வாங்க. ஏன் என்ன செய்யறாங்கன்னு தெரியாது, செய்வாங்க, அதுதான் அவங்க செய்வாங்க, நாங்க பார்ப்போம்.
என்னென்னது தமிழ்ல சொல்லி என்ன பண்ணுவோம்? அவர் பாட்டுக்கு சொல்றாங்க.
என்ன பண்ண புரிஞ்சிச்சா? ஒப்பந்தம் முப்பத்தை முறிக்க வேண்டியது யாரு? ரெண்டு பேர், நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் போட்டோன்னு வச்சுக்கோங்க. வானான்னு சொல்லிட்டு போறது யாரு? வெளியே கத்துற வண்டி வந்துச்சுன்னு விட்டு ஓட்டேன்னா தப்பு இல்லையா? ஒப்பந்தத்தை என்ன பண்ணா முறையாக முறிக்கணும்.
போச்சு.
நான் போறேங்க, நான் இங்கே இது போதுன்ட்டு. இல்லை உனக்கே திரும்பி வரதுக்கு தயக்கமாக தானே ஆகுது. அதே நீ ஒழுங்காக முடிச்சிருந்தேன்னா டீலை சரியாக முடிச்சா எப்படி இருக்கும்? டீல் போட்டோம், ஒரு ஒப்பந்தம் போட்டோம், 10 நாள் வரல ஒன்று என்ன பண்ணான்? கூப்பிட்டு வச்சு வானா இப்போ உனக்கு என்னன்னா வராது, ஒத்து வராது, வானான்ட்டு என்ன பண்ணான்? புரியுதா? ஒப்பந்த முறிவுன்னு ஒன்று இருக்குது, பண்ணோம். யார் பண்ணா அதை? நீயும் அவரும் ஒன்று அவர் கூட பண்ணலாம். எனக்கு தெரியாது, அவர் பெருசாக இது மாதிரி இவ்வளோ திட்டு திட்டுறோம், அசிங்க அசிங்கமாக நம்ம செத்து போயிருக்கோம். அந்த பாவி வைத்த துடைத்து விட அவரு கூட என்ன பண்ணலாம், மெசேஜ் அனுப்பலாம். நான் யாருக்கெல்லாம் ஒப்பந்தம் போட்டாங்களோ அவங்களாம் நான் முறிச்சுக்கிறேன், அவன் சிவயோகி திட்ட திட்டு என்னால் தாங்க முடியல, மேலே வந்தாலும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, இங்கே கேட்குது, அவனும் கூட முறிக்கலாம், எனக்கு தெரியாது. பெரிய இது போயிடுச்சு, இது நல்லா இல்லை, வானா அசிங்கப்படுத்துறான், இந்த ஒப்பந்தத்தை நானே என்ன பண்ணிடுறேன், முறிச்சுக்கிறேன்னு அவன் கூட முறிச்சிக்கலாம்.
முறிச்சுக்கிறேன்.
பட் நான் உனக்கு சொல்றது நீ தானே ஒப்பந்தம் போட்டவன், நீ தானே எனக்கு தெரியும், அதனால நீ தான் ஒப்பந்தம் முறிக்கணும்னு அவனு எனக்கு தெரியாது. அந்த என்ன வந்து கேட்டு இது மாதிரி நான் ஒரு 150 பேருக்கு கூப்பிட்டு வச்சு இது மாதிரி நான் ஒப்பந்தம் போட்டுக்கிறேன், என்ன பண்றதுக்கு என்னக்கா ஒப்பந்தத்தை எல்லாத்தையும் முடிச்சு விடுறா மயிறு, இல்ல வாகனத்தை கொடுக்க முடியாதுன்னு விட்டு போனோம். அப்படிதானே? கணம் வச்சா கூட மிச்சம் போ, அதுக்கு வரணும். நீ நாளைக்கு தர்றேன்ட்டியானா நாளைக்கு நீ வரணும், புரிஞ்சிச்சா? நாளைக்கு தரேன் அப்படின்னு இன்னைக்கு செத்துட்டியானா இன்னொரு பிரிவு உனக்கு இருக்குது.
வாக்கு.
ஆமா, புரியுதா? குத்து வாக்கு நிறைவேற்றுறதுக்காக என்ன பண்ணுவார் கடவுள் உனக்கு? திரும்ப பொறுப்ப பணமா இருக்கு. அதனால தான் என்கிட்ட வாக்கு குத்தா உனக்கு நடக்கும். நான் நாளைக்கு வரேன்னா வந்துடுவேன், ஏன்னா அந்த ஆள் அந்த மாதிரி. புரிஞ்சிச்சா? அதனாலதான் வரேன்ட்டு சொல்லிட்டு போனோம் ஞானிங்க கிட்ட. ஏன் திரும்பி வரது இல்லை, இது பிறவியில வரது இல்லை. இன்னும் வரவானா சொல்லிட்டும் போனோம், ஐயா கடைசியா பார்த்துட்டு போறேன்னே சொல்லிட்டு போனோம், தப்பு கிடையாது. எப்பவுமே வர வரேன்னு சொல்லு வேணாம், வயசாயிடுச்சு, இல்லை போதும் ஆயிடுச்சு, வாழ்க்கை முடிச்சுக்க போறேன் அப்படின்ட்டு என்ன சொல்லிட்டு போனா அதையும் சொல்லிட்டு போகலாம். நீங்க வெறும் வரேன் வரேனே சொல்லக்கூடாது, இனி வரமாட்டேன்னு கூட என்கிட்ட சொல்லலாம். அப்ப நான் ஏதோ கட்டி தழுவி நல்லபடியா போயிட்டு வா சொல்லி அனுப்புவேன். புரிஞ்சிச்சா? எல்லாம் யார்கிட்ட தான் ஒப்பந்தம்? யாருதே? யார் முடிக்கணும்? நீ வேணா இது சாவு எதனா சடங்கு பண்றது எதனா வீடியோ எதனா இருக்குன்னா போட்டு பாரு, நான் சொன்னது இது காரணம் அதில் பண்ணுவாங்க, ஒப்பந்தம் முடிப்பாங்க. வச்சுட்டு கையை பிரித்து விட்டு பூவை பிச்சு விட்டுட்டு இனி என்ன இல்லைன்னுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? அந்த மாதிரி ஒப்பந்தம் பண்ணதெல்லாம் பார்த்துக்கிறீங்களா? யாரெல்லாம் பார்த்துக்கிறீங்க?
ஒப்பந்தம், அதாவது ஒரு மனிதன் தெளிவடைகிறார்.
தெரியுது தெரியல, ஒப்பந்தம் ஒப்பந்தம் தான். தெளிவு பண்ண பேர் சொல்லணும், நான் தெளிவாயிட்டேன், இப்போ நான் தெரியாம போட்ட முடிச்சுக்கினேன்ட்டு. புரியலையா? இப்போ யாரோ ஒரு பிள்ளைய பார்த்தீங்கன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்ன கூட வாழுன்னு சொன்னீங்க நீங்கள். அந்த போல கம்பெனின்ட்டா. அப்புறமா தெரிய வந்து அவருக்கு என்ன கல்யாணம் ஆகிட்டு இருக்குதுன்னு 4 பேர் இப்படி தான் வந்துட்டுக்கிறா, கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு. இப்போதான் எனக்கு தெரிய வந்தது, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், நீ இவ்வளோ மோசமானவளான்னு எனக்கு தெரிஞ்சுதான் நான் முதல்ல சொல்லியிருக்க மாட்டேன், என்னென்ன பண்ணுறது, தயவுசெய்து மன்னிச்சிரு, உனக்கு நான் ஒத்து வர மாட்டேன்னு யார் சொல்லணும்? அப்புறமா ஒப்பந்தம் போட்டது யாரு? நான் கண் கலங்காமல் பார்த்துப்பேன்னு சொன்னது யாரு? நான் இனி உன்னை பார்த்துக்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதான் யாரு? தாலி கட்டி தான் ஒருத்தைய பொண்டாட்டியாவோ புருஷனாவோ ஒப்பந்தமோ வச்சுக்கணும்லாம் கிடையாது. சொன்னா கூட பார்த்துக்கினா கூட நான் எல்லாரும் கூட ஒப்பந்தம் போட்டுக்கிறேன், கடவுளை கூட ஒரு ஒப்பந்தம் சீரியஸாக போட்டுக்கிறேன். என் முன்னாடி யாரும் கெட்டு போகக்கூடாது. கெட்டு போறவன் இங்கிருந்து ஓடிடணும். ஒருத்தன் கெடணும்னு நினைச்சான்னா அவன் என்ன பண்ணக்கூடாது, இங்க இருக்கக்கூடாது. ஆமா, ஒப்பந்தம் போட்டுக்கிறேன். அதே மாதிரி நான் ரகசியம் சொல்றேன், சொன்னா அது ஊன் டீலு, எனக்கு அதுக்கும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு கூட உபதேசம் வாங்கல, டீல் அப்படி தான் போட்டிருப்பேன். பிரச்சனை யாருது? நான் கண்டுபிடிச்சு நான் சொல்லுங்கிறேன். நீ இங்க திருடுந்து அங்க திருடுந்துலாம் நீ கண்டுபிடிச்சிருக்கலாம். எப்ப கண்டுபிடிச்சாத திருடுந்துன்றத? நீ திருடம் பார்க்கலாம், நீ திருடி எத்துடம் பார்க்கலாம். நான் சொல்றதெல்லாம் ஏன் நீ எத்துக்கல திருடியே? உன்னால எப்படி கோக்க முடியல? புரியுதா? முத்து பவளெல்லாம் எங்க இருந்தது? கடல்ல தான் இருந்தது. எத்து கோர்த்தது யாரு? இவர் இந்த கடல்ல முத்து எத்தாரு, இந்த கடல்ல பவளை எத்தாரு, இந்த கடல்ல இது அது எத்தாரு, மாணிக்க எத்தாரு. நீ கோத்துற மயிரே. புரியுதா என்ன சொல்றேன்? உன்னால முடியாது தானே? ஆமா, படி அவனுக்கு புரிஞ்சுதான் பாலாம். அதான் சொல்றேன், புதம் பாயின்னு ஒரு வார்த்தைக்கு உனக்கு அர்த்தம் தெரியாது. நான் சொன்ன பேர் தான் உனக்கு தெரியும். ஆஹா, ஓ, அப்படி ஒரு சித்தரா அவரு, அப்படி பேர் வச்சுனார். நீ எத்தனை வாட்டி படிச்சேன்னு கேட்குறேன். உனக்கு புரிஞ்சிச்சா நான் குதம்பாயினா? புரியுதா? ஒப்பந்தம் மீற வேண்டியதுன்னா யாருது? உங்களுக்கும் அதே தான். நம்ம தெரியாம ஒப்பந்தம் போட்டேன். இப்போதான் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் சொல்லி வச்சிருந்தோம். 10 பேர் தெரிஞ்சது இல்லை. புரியுதா? பரவெளியில இருந்தா அது கேட்குது. நமக்கு இப்போ வந்து நல்ல ஒரு யுகத்துல இருக்கிறோம். இப்போ யார் எங்க பேசினா இங்கிருந்து பேசிக்கிறா நிறைய பேர் பார்க்க முடியுது, கேள்வி கேட்க முடியும், சந்திக்க முடியும். எந்த நாடுன்றது பிரச்சனை இல்லை, எந்த மொழியை கூட கடந்து ஒரு டிரான்ஸ்லேட்டர் போட்டு வெளிப்படையா சொல்லுங்கிறேன். கடவுள் தெரியும் உனக்கு யாருன்னா சொல்லியிருந்தா என்ன பண்ண? சொன்னாங்களான்னு கேளு, பப்ளிக்காக சொல்லுங்கிறேன். புரியுதா? அதனால நீங்க தான் உஷாராகணும். போட்ட ஒப்பந்தத்தை மீற வேண்டியது, கத்தியில ஒப்பந்தம் போகிறது, புக்கை வச்சு ஒப்பந்தம் போகிறது, கற்பூர ஆட்சி ஒப்பந்தம் போகிறது, இது மாதிரி டிசைன் டிசைனாகிறானுங்க.
புரியுதா? ஏமாத்து பிரிவுங்க பல விதம், அதுல இது ஒரு விதம். சரியா? இலவசம்னா நீ என்ன பெனால் நாய்க்கு தொங்க பொண்ணு ஓட்டுருவேன். ஆமா, ஆல்மா சினேகிதனேன்னு பாட்டு பாடுவா காலங்கத்தால. வந்துட்டான்னு கூப்பிட்டது ஏன் தப்பு சொல்லியா? ஈச்சை கடை இது கூட்டிப்பியா? 10 ரூபாய் 10 ரூபாய் கையை விட்டு வாங்கிட்டு வந்துருது. உன் பொண்டாட்டி 4 வாங்கி வந்து வச்சிருப்பா. ஆல்மா எல்லா பல்பும் எரியாது. அதனால தான் பல்புன்னே திட்டுறது. 10 ரூபாய்னா எல்லாம் போய் வாங்கிருது கையை உள்ள விட்டு. 10 ரூபாய் தானே, 10 ரூபாய் வச்சு உள்ளாமங்கன்னா அவன் 3 வச்சு 5 ரூபாய் ஜெயிலே அனுப்பிச்சிருவான். இதெல்லாம் ஆன்மீகமாயா? நேரா பேசினே நீ.
அது இல்லை ஐயா, அதாவது ஞானமடையாத அவங்க முன்னாடியே அவங்க ஒப்பந்தம் போட்டால் செல்லுமான்றதுக்காக கேட்டேன்.
ஞானத்துக்கும் ஒப்பந்தத்துக்கும் சம்பந்தம் கிடையாது.
அப்படி கேட்டேன்.
ஒப்பந்தம் ஒப்பந்தம் தான். கணவன் மனைவி ஒப்பந்தமா இல்லையா? ஒப்பந்தமா இல்லையா? நீ ஒரு பொம்பளையை தாலி கட்டுறேன்னா நீ தான் ஒப்பந்தம் போட்டுக்கிற, அவ உங்ககிட்ட போடல, உஷாரா வச்சுக்கோ. தாலி கட்டி உங்க நாங்க தாலி கட்டி நீங்க ஆம்பளைக்கு எதுவுமே இல்லைன்னுங்கிறாங்க. ஆக்சுவலா தாலி கட்டுறது ஆம்பளைக்கு தான் பிரச்சனை. தாலி அவ அர்த்தால்னா சாவ போறது புருஷன். புரியுதா? ஒப்பந்தத்தை சொந்தங்கிறாங்க. உன்னோட ஒப்பந்தம் அது. பத்திரம் எழுதி போட்டுக்கிற, நான் உன்னை காப்பாத்துவேன்ட்டு. நீ தண்ணிக்கு பொண்டாட்டியாரு, இல்ல காத்துக்கு பொண்டாட்டியாரு, நெருப்புக்கு பொண்டாட்டியாரு, நீ யாரை கொண்டா புணந்துரு, நீ எப்படி வேணா இரு, நீ இந்திரனை பார்த்து நேசி, இதான் மந்திரம். இதுதான் அசிங்கமா சொல்லிட்டானுங்க. என்ன வேணா நீ யாருதான்? என் மனைவி தான். உன்னை நான் என்ன பண்ணுவேன்? காப்பாத்துவேன்னு ஒப்பந்தம் போட்டு மாட்டி விட்டுக்கிறேன். நினைச்சுங்கிற அவங்க தான் பாரமாகுதுன்னு கைட்டு வச்சுட்டு குளிச்சுங்கிறாளுங்க. ஆனா ஆக்சுவலா அது உன்னோட ஒப்பந்தம். புரியுதா? தாலி கட்ட அவன் தான் ஏன் ஆனாங்க? அவன் சாகக்கூடாதுன்றதுனாலதான். ஒரு படம் வந்தது, குறிஞ்ச இது ஸ்டாலின் நச்சார் அந்த சீரியல்ல. அதுல அந்த அவரு அந்த கதாசிரியர் ரொம்ப கஷ்டப்படுவார் தாலி கட்டுறதுக்கு. அது புனிதமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி. புரியுதா? அதுக்கு ஞானம் அடையணும். ஞானம் ஒப்பந்தத்துக்கு என்ன ஆகுது தேவையில்ல. நாளைக்கு வரேன்னு சொல்றதுக்கு ஞானம் மஞ்சிருக்கணுமா? நாளைக்கு 10 மணிக்கு உனக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னதுக்கு ஞானம் மஞ்சா சொல்லணும். சொன்னா ஃபோன் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? பண்ணலன்னா செத்துட்டியான்னு கேட்கலாம். 11 மணிக்கு ஃபோன் பண்ணி எத்தோன்னு அப்பா அப்பா நிம்மதியாயிடுச்சு செத்துட்டே கடை நினைச்சேன்னு சொன்னேன்னா அவன் பேஜாராயிடும். என்னங்க பிரச்சனை? 10 மணிக்கு ஃபோன் பண்ணி 11 மணிக்கு வரணும்னா செத்துட்டு நினைச்சேனாக்கா என்ன பண்ணுவான்? புரியுதா? இது ஞானத்துக்கும் ஒப்பந்தத்துக்கும் என்ன சம்பந்தங்க ராஜா?
தெரியாது.
இப்ப தெரிஞ்சிச்சா? சும்மா ஒப்பந்தம் போடக்கூடாது. அது சும்மா இஷ்டத்துக்கு பொய் சொல்றதுக்கே வேலையை வச்சுருக்கிறீங்க. பொய் நல்லது நீங்களே அதனால சொல்லுங்கிறேன்னு சொல்லாதீங்க. ஒப்பந்தம் வேற. ஒப்பந்தம்னா அது உண்மை, அதுக்கும் ஞானத்துக்கும்னா இல்லை சம்பந்தம் இல்லை. ஞானம் மஞ்சாதான் ஒப்பந்தம் செல்லும், அதெல்லாம் கிடையாது. ஒரு ஏழைக்கு ஒரு கல்லுக்கிட்ட போய் ஒப்பந்தம் போனீங்கன்னா கூட உஷாராகணும். மரத்துக்கிட்ட போய் ஒப்பந்தம் போட்டால் கூட உஷாராகணும். நாளைக்கு வந்து நான் உனக்கு தண்ணி ஊத்துறேன்னு சொன்னா தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா அந்த சாபம் உனக்கு.
அது செடி தானே நினச்சிக்காத, புரியுதா? யார் ஒப்பந்தம் போட்டது? நீ தான் அங்கேருந்து எங்கேயோ போய் அது முடியலன்னா நீ தான் சொல்லணும், மன்னிச்சிரு, மரமே செடியே பூ ஏதோ எதுக்கோ கல்லோ மண்ணோ மட்டையோ மயிரோ எதுவாக இருந்தாலும் மன்னிச்சிரு, நான் என்ன பண்ண முடியல, என்னால் வர முடியல, நீ தான் என்ன பண்ணணும் சொல்லணும், சாரி கேட்கணும். அது பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, புரியுதா? நீங்கள் ஒப்பந்தம் போடுற இடம் பெருசாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பொருளை நீங்கள் எடுக்கிறீங்கல்ல, ஒரு ஒப்பந்தம் போட்டீங்க, திரும்ப அங்கே தான் வைக்கணும். இல்லைன்னா நீங்கள் சபிக்கப்பட்டவர் தான்.
ஐயா, ஹிம்சை பண்ணி ஒப்பந்தம் போட வைக்கிறாங்க அந்த இடத்துல எப்படி?
ஹிம்சை பண்ணி ஒப்பந்தம் போட்டால் வேற வழியில சொம்மனா போறது தானே, அது செல்லாது. மிரட்டி போற ஒப்பந்தம் செல்லாதியா? ஏடிஎம்லாம் வந்துச்சு தெரியுமா? ஒரு கண்ணு வச்சீங்கன்னா தெரிஞ்சிடும். ஏடிஎம்லாம் ஐடியா வந்துச்சு, பின் கூட ரிவர்ஸ் வச்சீங்கன்னா நீங்க எங்கேயோ வந்து மாட்டின்கிறீங்கன்னு தெரிஞ்சிடும் ஏடிஎம்க்கு. நீங்க சரியா பின் வச்சா கூட பணம் வராது. ஒரு முறை ரிவர்ஸ் வச்சிடணும். பின் நம்பரை 4 டிஜிட் நம்பர் இருக்கும்ல ஏடிஎம்க்கு, அதை ரிவர்ஸ்ல வச்சிட்டிங்கன்னா போன உடனே நீங்க யாரோ மிரட்டுறாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு அதெல்லாம் சொல்லித்தர மாட்டேன்றானுங்க, புரிஞ்சிச்சா? அதுக்காலமா நீங்க சரியான பின் வச்சா கூட பணம் வராது. இந்த மாதிரிலாம் போனா மிரட்டி ஒரு வெளிநாட்டுக்காரன் ஒருத்தர் அந்த மாதிரிலாம் ஜெயிலில் பார்த்தேன் நான். கார்டு ஏடிஎம் இல்லை சொல்லி பின்னை போட்டு பணம் எடுக்க சொல்லி எடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் உண்டு இல்லை. இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுறாங்கன்றதுக்காக வேண்டியே இது நிறைய என்ன பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் இருக்குது. அதனால மிரட்டி வாங்குற ஒப்பந்தம் அது ஒப்பந்தமே கிடையாது. மரத்தை சொன்னேன் நான், அதுக்கிட்ட ஒப்பந்தம்னா சரின்னு உதாரணத்துக்கு. ஆனால் ஞானியை சொல்லவே இல்லை. உண்மையிலேயே அசல் ஞானி ஒப்பந்தமே போட மாட்டான், ஒப்பந்தமும் கேட்க மாட்டான். டீல் அவனுக்கு இருக்கக்கூடாது, ஏன்னா அப்பதான் அவன் நிம்மதியா இருப்பான். எதுக்கு பிரச்சனை? நான் உன்னை கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன், நீ ஞானம் அடை வரைக்கும் உதவுவேன்னு சொன்னா என்ன பண்ண? நான் இருக்கிற வரைக்கும் உதவுவேன்னு தான் சொல்லணும். நீ ஞானம் அடைகிற உதவுவேன்னு சொல்லவே மாட்டேன் நான். உஷாரா கவனிங்க, நான் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவேன், உதவுவேன். நான் இருக்கிற வரைக்கும் சத்சங்கம் நடத்துவேன் அப்படிதான் சொல்லுவேனே தவிர, நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு நீ 4 ஜென்மம் எடுத்து நிற்ப, போய் போய் வந்து நிற்பேன், நல்லா இருக்கேன். நீ தூங்கி தூங்கி ஏந்திர மாதிரி சேர்த்து சேர்த்து போந்து நிற்பேன், என்ன வேலையே எனக்கு? இந்த guru சீடனும் ஒப்பந்தம் போட்டு திரும்ப திரும்ப வந்து நிற்பானுங்க. இது ஒரு வேலை. இவன் ஒரு வாட்டி ஜென்மத்துல குருவா இருப்பான், அடுத்த ஜென்மத்துல அவன் குருவாகி வருவான். இவனுக்கு 2 பேரும் விளையாட்டு விளையாட்டு நிற்பானுங்க. அப்படிலாம் போட மாட்டேன் நான். புரியுதா?
இப்போ ஒப்பந்தம் போடுறோம், ஒரு ஒரு சந்தோஷமான மண்ணிலே ஒரு ஒப்பந்தம் போடுறோம். ஆனா வந்து ஒரு கடுப்பா எழுது ரொம்ப கேன்சல் பண்ணணும்னு போடுறோம்.
பண்ணிடலாம், தப்பு இல்லை, தப்பு இல்லை.
கேன்சல் பண்றோம் ஒப்பந்தம் அது பிரச்சனை பிரச்சனை.
எதனால சொல்லி புரிய வைக்கணும்? இப்போ யாரை கூட ஒப்பந்தம் போட்டீங்களோ அவங்களுக்கு புரிய வைக்கணும். இந்த அம்மா கூட நான் ஒப்பந்தம் போட்டு, இல்லை அம்மா நானும் எவ்வளோ பார்த்துட்ட பட்டு பட்டு உன்னால் முடியவே இல்லை, நீ ஒத்துப்பட்டே வரமாட்டேன்ற, நீயும் பூவை எடுத்து எடுத்து போட்டுனுங்கிற, என்னால் தாங்கவே முடியல, நிறுத்துறி அப்படின்னு என்ன பண்ணலாம்? ஒப்பந்தத்தை உதாரணத்துக்கு சொல்றேன், புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? தப்பு கிடையாது, அவங்களுக்கு புரிய வைக்கணும்.
புரியுது.
யார் ஒப்பந்தம் போட்டீங்களோ அவங்களுக்கு சொல்லணும், நான் ஒப்பந்தத்தை முடிச்சிட்டேன்னு. அதான் பணத்துக்கிட்டே ஒப்பந்தம் முடிக்கிறாரு மூணாவது ஆளு. செத்துட்டு ஒரு விருப்பம் இல்லை தானே, செத்துட்டாரு. ஆனா கூட பணத்தை புதைக்க கூடாது. புரியுதா? அங்க அவருடைய மனம் இருக்கிறதா நினைச்சு அவர் சார்பா அந்த அந்த சடங்கு செய்யறவரு அதை செய்வார். புரியுதா? அவர் சார்பா, யார் சார்பா? இறந்தவர் சார்பா. அவர் பேச மாட்டார்ல, அதுக்கு பதில் அவர் பேசுவார்.
இப்போ யாரோ ஒருத்தங்க கிட்ட ஒப்பந்தம் ஒன்று போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க.
மொத்தத்துல இந்த சத்சங்கம் ஒப்பந்த சத்சங்கம் ஆயிடுச்சு.
ஒப்பந்தம் மாதிரியே.
எனக்கு ஏதோ லா ஸ்கூல்ல இருக்கா போல தெரியுது.
எங்க?
லா ஸ்கூல்ல படிக்கிற போல தெரியுது.
ஓ, லா ஸ்கூல். சரி சரி.
ஒருத்தங்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடுறேன். அந்த ஒப்பந்தத்தை நான் நிறைவேற்றுறது தான் போறேன். நான் வந்து சரி அவங்களுக்கு நான் ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு அந்த ஒப்பந்தம் நிறைவேற்ற போறேன். ஒரு சும்மா ஒரு நாலஞ்சு பேர் வந்து தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஹிம்சை பண்ணிட்டே இருக்கிறாங்கன்னு ஒரு பேச்சு.
4-5 பேரும் மூணாவது ஆள் தானே, அவங்களுக்கும் உனக்கும் சம்மந்தம்.
மூணாவது தடுத்துக்கிட்டே இருக்காங்க, இது பண்ண விடவே மாட்டேங்கிறாங்கன்னா அப்போ வந்து நான் வந்து அந்த ஒப்பந்தம் நிறைவேற்றலைன்னா நான் தண்டிக்கப்படுவேனா?
ஆமா, நீ அதையும் சொல்லணும். நானும் உந்தன் உறவை ஓ நாடி வந்த பறவை வேடன் செய்த வேலை சிறகுகள் உடைந்ததடி சொல்லணும். யார்கிட்ட? இந்த மாதிரி 4 பேர் ரவுடிங்க வந்து என்ன நஷ்டானுங்க, கடைசி உயிர் போகுது, இதுதான் என்னோட கடைசி வாய்ஸ், மன்னிச்சிருடி, நம்ம ஒப்பந்தத்தை முறிச்சிக்கலாம், நான் போறேன், நீ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழுன்னு சொல்லணும். புரியுதா? என்னப்பா? அதான் இது ஒரு கதை. அதுக்கு தான் அந்த பாட்டுலாம் பாடி காமிச்சேன். வேடன் அம்பு விட்டாப்பா, பறவை பறக்குந்து வர முடியல, ஜோடிக்கிட்ட சேர முடியல, சேர முடியலன்னு சொல்லணும்ல. மிலிட்ரியில போய் சேர்ந்துட்டீங்கப்பா, 4 பேர் சுட்டாங்க உங்களை, சாவ போறீங்க, பொண்டாட்டி எப்படி வாழணும்னு என்ன பண்ணணும்? நீங்க தானே சொல்லி வைக்கணும். என்ன நினப்பில் இருக்க வேண்டியது இல்லை, நீ சரியா வாழு, என் வாழ்க்கையை நான் முடிச்சிச்சு, இது மாதிரி ஆயிடுச்சு, நான் இந்த வேலை செஞ்சிருந்தேன், என்னை சுட்டாங்கன்னு சொல்லணுமா இல்லையா? செத்துருவேன் உயிரா இருக்கிற வரைக்கும். சரியா நீ ஒப்பந்தம் போட்டா சாக மாட்டேன்ற நான். உசுர் என்னோட இருக்கையிலே நீ மண்ணோடு போவது எங்கே, என் ஜீவனில் நீ இல்லையா, கொல்ல வந்த மரணம் கூட குழம்புமையா.
அப்போ ஒப்பந்தத்தை நிறைவேற்ற முடியலன்னா பக்தி சரியில்லைன்னு அர்த்தமா?
ஒப்பந்தம் சரியான இடமா இருந்தா
அப்போ ஒப்பந்தத்தை ஒருத்தன் நிறைவேற்ற முடியலன்னா பக்தி சரியில்லை அப்படின்னு அர்த்தமா?
ஒப்பந்தத்தை பொறுத்து இருக்குது.
ஒப்பந்தத்தை பொறுத்து.
அதனாலதான் சொன்னேன், என் ஞானி கிட்ட வந்து வரேன்னு சொல்லிட்டு வந்தா வருவேன். புரியலையா?
நிறைய ஒப்பந்தம் போட்டிருப்பாரு.
யாரு தெரியலையா? இருட்டு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அவரு எனக்குமானது, உங்களுக்கு என்ன? எங்களுக்குள்ள உனக்கு அவருக்கு எனக்கு இசைந்த பொறுத்து என்ன பொருத்தமோ, உங்களுக்கு என்ன அதுல பிரச்சனை?
ஐயா, இப்போ நான் வந்து 40 நாள் கிளாஸ் வரேன்.
சொல்லிட்டு ஆனால்
சொம்மனா ஏமாத்தி இருந்தா ஒப்பந்தம் மீறல் தான், தண்டனை உண்டு. Not only 40 days course. சத்சங்கத்துக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு, பஸ்ல நான் வரேன்னு சொல்லிட்டு, குடிக்க நான் வரேன்னு சொல்லிட்டு வரலன்னா கூட ஒப்பந்தம் மீறல் தான். புரியலையா? நீங்க பண்ண எது அதெல்லாம் கிடையாதுங்க. புரிஞ்சுச்சா? ஒரு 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 புக்கு நீங்க வாங்கி பண்ணி படிச்சீங்க ஒரு நண்பர்கிட்ட இருந்து, நாளைக்கு எத்தனை வந்து தரேன்னு சொன்னீங்க, எத்தனை வந்து தந்தா தரலனாவே ஒப்பந்தம் மீறல் தான். நீங்க வாழ தகுதியற்றவர் தான்.
நான் அதுக்கான
புக் எத்தனை வர முடியலன்னா என்ன பண்ணணும்? நான் எத்தனை வர முடியல, மறந்துட்டேன், மூளை மறதியா இருக்குதுன்னு சொன்னா அப்ப என்ன பண்ணணும்னா, நீங்க வேற என்ன விசேஷமான பொருளை அந்த புக்கை கூட சேர்த்து வைக்கணும். எது இல்லாம நீங்க ஆபீஸ் போக மாட்டீங்களா, அது கூட வச்சீங்கன்னா என்ன பண்ணுவீங்க சேர்த்து? அதுதான். புரியுதா? ஒப்பந்தம் மீறல் தான். நீ என் guru, நான் உன்னை கூட இருப்பேன், நான் வந்து ஞானமடை வரைக்கும் உன்னை நான் குருவா ஏற்றுக்கிறேன்னா ஞானமடை வரைக்கும் இருந்துதான் ஆகணும். ஒப்பந்தம் மீறினா அதான் சொன்ன, கெட்டு போறவன் என்ன பண்ணுவான்?
நான் அப்போ அதுக்கான பண சூழ்நிலையை நான் சேர்த்துட்டு வரலாமே, தகுதியை வளர்த்து.
ஒப்பந்தம் மீறல்னா நீங்க சொல்லிடணும், மீறக்கூடாதுன்னு நான் சொல்லுங்க, மீறினா சொல்லணும். புரியலையா? நாளைக்கு வரேன்னு சொன்னேன் வரல, புக்கே தரேன்னு சொன்னேன் எத்தார முடியல, நீங்களே முன்னாடி போய் சொல்லிடணும். கடன் வாங்கிட்டேன் தர முடியல, நீங்களே போய் முன்னாடி சொல்லிடணும், தரமாட்டேன் எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லிடணும். இல்லைன்னா எதிர்பார்த்து நிற்பாங்க திருப்பி தருவீங்கன்ட்டு. சும்மா சும்மா கேட்டு நிற்காதீங்க, என்னால இல்லை தர முடியாதுன்னு யார் சொல்லணும்? அதான் புரியலையா? ஒப்பந்தத்தை நிறைவேற்றணும்னு சொல்ல, முறிச்சிக்கிறதுனா அதை எதிராளிக்கு யாரை கூட ஒப்பந்தம் போட்டீங்களோ அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்றேன். தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்துறது வேற, கட்டாயப்படுத்தி அதை நிறைவேற்றுறது வேற. நிறைவேற்ற முடியாத ஒப்பந்தங்களை என்ன செய்ய முடியாது? நீங்க கல்யாணம் பண்ணி புள்ள பெத்தாரன்னு நீங்க சொன்னீங்க, மலடியோ அல்லது கொட்டனோ ஆயிட்டீங்க, என்ன பண்ண முடியும்? முடியாது தானே. முடியலன்னா ஒத்துக்கணும். நீங்க ஒத்துக்காமே கதை ஓட்டுறீங்க. புரியுதா? கணவனை விட்டுட்டு செத்துட்டு போன புருஷன், புருஷனை விட்டுட்டு செத்து போன கணவன், ரெண்டு பேருமே தப்பு தான். ஒப்பந்தத்தை சரியா போட்டிருந்தா அது மாதிரி ஆக மாட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒப்பந்தம் சரியா இருந்ததுன்னு வச்சுங்க, ரெண்டு பேரும் ஒன்னா தான் சாவாங்க. அப்பனா நீங்க என்ன பண்ணல? நானா சொல்றேன், சும்மா ஜாலியா இருக்கிறீங்க ரெண்டு பேரும். நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் மஞ்சளும் தேவை என்ன? சும்மா ஒரு சடங்குக்காக தாலி ஒன்று கட்டின்னு ஜாலியாக சுத்திக்கிறீங்க, அவ்வளோதான். லைசன்ஸ் வேணும்ல, ஏன்னா ரூம் ஏற்றாக பார்ப்பாங்களே தாலி கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு. நிறைய பலர் பல காரணங்களுக்காக பல விதமாக வாழ்கிறார்கள். நான் அதெல்லாம் வந்து குற்றம்னா சரின்னா தப்புன்னா என்னால் சொல்ல முடியாது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.